நம்ம BUSYANANDA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்க்கு தேவையான மொபைல் ஆப்ஸோட ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தாங்க பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மொபைலில் ரெண்டு வாட்ஸ்அப் வந்து நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மெசஞ்சர், இதுதான் வந்து நார்மலாக எல்லா பீப்புளும் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் பிஸ்னஸ், இது வந்து பிஸ்னஸ் பீப்புள் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் மெசஞ்சரில் அந்த ஸ்பீச் பபிள் வந்து ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒனில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏரோஸ் வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. பிஸ்னஸ் மெசேஜையும் நம்மளுடைய ப்ரைவேட் மெசேஜையும் குழப்பிக்க வேண்டாம்னு நினச்சோம்னா நம்ம ரெண்டு வாட்ஸ்அப்புமே நமக்கு வேணும்னு நினைப்போம். அந்த மாதிரி சமயங்களில் இதை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு உங்கள் மொபைலில் வந்து ரெண்டு சிம் இருக்கிற வசதி வந்து இருக்கணுங்க. ஸ்லாட் ஒனில் வந்து பிஎஸ்என்எல் இருக்கிற மாதிரியும் ஸ்லாட் டூவில் வந்து ஜியோ இருக்கிற மாதிரியும் நான் வந்து இங்கே ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த நெட்வொர்க்காக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இங்கே சர்ச் கீ இருக்கும், இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் போய் வாட்ஸ்அப்புன்னு சொல்லி டைப் பண்ணுறோம். டைப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் அப்படின்னு சொல்லி வருது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே இருக்கிறதுனால. இப்போ வந்து வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறோம். இங்கே வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி சொல்லுது. இந்த கீயை நம்ம செலக்ட் பண்ணி இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கலாங்க. சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும், அதெல்லாம் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். இப்போ ரெண்டாவது ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா சிம்மு, அதனுடைய நம்பர் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஒரு ஓடிபி வரும், அதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் வந்து இன்ஸ்டலேஷன் ஆயிரும். ஆனால் சில பேர் வந்து ஒரே மொபைலில் ரெண்டு சிம் வந்து வச்சுருக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. என்ன ரீசன்னு சொன்னால், ஒரு சிம்மில் நம்ம கால் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு சிம்க்கு கால் வந்ததுனாலும் நம்மளுக்கு வந்து எங்கேஜ்டு வாய்ஸ் தான் கேட்கும். அப்படி இல்லாமல் இந்த சிம்மில் நம்ம பேசிகிட்டு இருந்தாலும் அந்த சிம்க்கு வர கால்ஸ் எல்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மொபைலில் ஒரு சிம் தான் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நம்ம வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணி முடித்தோன்னே இந்த செகண்ட் சிம்மை வந்து கழட்டிக்கலாம். வேறு ஏதாவது கீபேட் ஃபோன்லேயோ இல்லை இன்னொரு ஸ்மார்ட் ஃபோன்லேயோ போடுறதுனா போட்டு வச்சுக்கலாங்க. பட் மெசேஜஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். அது வந்து நீங்கள் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட்டுன்னு இருக்கும். உங்கள் ஃபோனில் எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து சிம் கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து இந்த ஃபோனில் எந்த சிம் யூஸ் பண்ணுறீங்கோ அதுக்கு வந்து மொபைல் டேட்டா இதெல்லாம் வந்து ஆக்சஸ் ஆகிற மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது சிம்மில் வந்து நீங்கள் இன்டர்நெட் டேட்டா இல்லைனாலும் இல்லை இந்த மொபைலில் அந்த சிம்மே இல்லைனாலும் இந்த வாட்ஸ்அப் வந்து ஒர்க் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இதில் ஏதாவது இன்ஸ்டலேஷனில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Subscribe பண்ணி விட்ருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.